என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய TET paper one, TET paper டூக்கு எட்டாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல ஒரு வரி விடாம ஒன்பது ஏழுல ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு கொஸ்டின் கொஸ்டின் வித் ஆன்சரா சூப்பரா ரெடி பண்ணியிருக்கோம். அது எப்படின்னு பாருங்களேன். இது பாருங்களேன், எவ்வளோ ஈஸியா இருக்கு பாருங்க. யூ இயல் ஒன்று எடுத்துக்கிட்டா தமிழ் இன்பம் அப்படின்னு இருக்கும். இதுல இங்க பாருங்க, வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி, இந்த பாடலை இயற்றியவர் யாரு? பாரதியார். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்களேன், பாரதியார் நடத்திய இதழ் என்ன? இந்தியா விஜயா. அதுக்கப்புறம் பாரதியார் இயற்றிய உடை உரைநடை நூல் எது? அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பாருங்க, சிந்துவுக்கு தந்தை என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யாரு? செந்தமிழ் தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யாரு? இந்த மாதிரி ஒரு வரி விடாம புக்கில் இருக்கிற எல்லாத்தையும் ஒன்லைனரா மாத்தி கொடுத்துருக்கோம். இந்த இயல் ஒண்ணுலயே பாருங்க. நீங்க நான் என்ன சொல்றேன், ஒரு எட்டாம் வகுப்பு புதிய புக் எடுத்துங்க, ஒரு இயல் அப்படியே படிங்க, ஓகேவா? படிச்சு முடிச்சுட்டு அப்படியே இந்த ஒன்லைனரை படிச்சு பாருங்களேன். ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டுருக்குமான்னு பாருங்க, விட்டுருக்க மாட்டோம். அவ்வளோ பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே அந்த புக் பேக்கு, நூல்வேலி, நூல்வேலி தான் இந்த பாரதியார் பற்றிலாம் இருக்குது, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த தெரிந்தும் தெளிவோம், தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்லாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நூற்றி பதினஞ்சு கொஷின் வித் ஆன்சர் தான், சரிங்களா? இதே மாதிரி தான் ஒன்பது ஏழில் ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு கொஷின் பிடிஎஃபாக ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரீ தான், நம்ம காசெல்லாம் வாங்க தெரியல. நீங்கள் வேற எல்லாத்துக்கும் காசுன்னு கேட்காதீங்க. அது போ கொரியர் சார்ஜ் தான் நம்ம அதுக்கு போட்டிருக்கோம். அதாவது ஜெராக்ஸ் போட்டு கொரியர் சார்ஜ் தான், அது இதையும் கம்பேர் பண்ண முடியாது. சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத நான் முதல்ல ஓவர் வியூ சொல்லிடுறேன். சொல்லி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் சொல்கிறேனே, கொஞ்சம் கேட்டுங்களேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. நான் என்ன பண்ணேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டெட் பேப்பர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை எக்ஸாம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு எக்ஸாம் வந்துச்சு, ஆறு நாள். அதே மாதிரி டெட் பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாள் இருபது எக்ஸாம் வந்துச்சு. இந்த கொஷின் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தா இந்த எட்டாம் வகுப்பு ரொம்ப முக்கியங்க. எட்டாம் வகுப்புல மினிமம் சில எக்ஸாம்ல ஏழு கேள்வி, ஏன் சில எக்ஸாம்ல பத்து கேள்விகள் வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஆனால் பத்துன்றது ரொம்ப ஒரு, அதாவது மொத்தம் ஒரு முப்பது எக்ஸாம் வந்தா அதில் ஒரு ரெண்டு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. மற்ற எல்லா எக்ஸாம்லையுமே அஞ்சு ஏழு அப்படி கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ நமக்கு அஞ்சுலேருந்து ஏழு கொஷின் கன்ஃபார்மாக எட்டாம் வகுப்புல இருந்து வரும் அப்படின்னு தெளிவாக தெரியுது. உங்கள் அதிர்ஷ்டம், பத்து கேள்வி கேட்டால் இன்னும் சூப்பராக ஆகிடும்ல, ரைட்டு. அப்போ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் ஆனால் அவங்க இலக்கணமாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், உரைநடையாக இருக்கட்டும், எல்லாமே சீராக அவங்க வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம அதை கூட கொஷின் பேங்காக தான் நம்ம போட்டு கொடுத்துட்டு இருந்தோம், கரெக்டுங்களா? ஸோ அப்போ நமக்கு தெளிவாயிடுது. அப்போ எட்டாம் வகுப்புக்கெல்லாம் கண்டிப்பாக அஞ்சுலேருந்து ஏழு கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு. ஸோ அதனால தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், வழக்கமாக இப்போது சிக்ஸ்த்து புக்குக்கு ஏழ்நூறு சம்திங் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏதோ ஒன்லைனர் கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து செவன்த்து புக் கொடுத்துட்டோம். இப்போ எயித்து புக்கு வந்துட்டோம். எயித்து புக்கு நிறையவே கொடுத்தாச்சு. ஏன்னா இயல் ஒன்றில் நூற்றி பதினஞ்சு, இயல் ரெண்டில் நூற்றி பதினெட்டு, இயல் மூணில் தொண்ணூற்றி ஒன்று, இயல் நாலில் நூற்றி இருபத்தெட்டு, இயல் அஞ்சில் இரநூத்தி எட்டு. அடேங்கப்பா. அதுக்கப்புறம் இயல் அஞ்சில் தொண்ணூறு, இயல் ஆறில் தொண்ணூறு, இயல் எட்டில் நூற்றி எட்டு, இயல் ஒன்பதில் தொண்ணூற்றி எட்டு. ஆக மொத்தம் ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு ஒன்லைனர்ஸ். எல்லாமே வெறும் நாற்பத்தி ஆறு பேஜ், அவ்வளோதான். ஈஸியாக முடிச்சு கிடச்சிடலாம். சரிங்களா? சூப்பர். சரிப்பா, இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது? முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நம்ம வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் நடத்திட்டு இருக்கோம். இருபது நாளில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்குறோம். அதுக்கு படிக்கிறதுக்கு நம்ம ஆடியோ ஃபார்மேட்டில் கொடுத்துட்டோம், இயல் வைஸாக சாப்டர் வைஸாக. நிறைய பேர் அதை பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. மேபி யாருன்னா யூஸ் பண்ணா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Study Plan அப்படின்னு கொடுத்துருப்பேன், அதில் போய் பாருங்கள், தெளிவாக புரியும். ஆல்ரெடி நம்ம எயித்து புக்குக்கு வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சா, எஸ் ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் ஏதோ சம்திங் ஒன்லைனர்ஸ் வந்து வாய்ஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். நிறைய பேர் அதில் யூஸ் பண்ணியிருந்தீங்க. இப்போ நம்ம ஆறாவது ஏழை முடிச்சிட்டோம் இன்னைக்கு. நாளைக்கு வந்து கடைசி டைம் ஏழு எட்டு ஒம்பது டெஸ்ட் வச்சுட்டா எயித்து முடிஞ்சிருது. நிறைய பேர் ஒன்லைனர் கேட்டீங்க, நீங்கள் பிடிஎஃபாக கொடுத்துருங்கன்னு. ஸோ அதில் இருக்கிற கொஷின்ஸை தான் இங்கே என்ன பண்ணியிருக்கோம், ஒருங்கிணைச்சி நாற்பத்தி ஏழு பக்கத்துக்கு ரெடி பண்ணியிருக்கோம். கிளியராக புரியுதுங்களா? ஸோ என்னை கேட்டால் நீங்கள் வாய்ஸை கேட்குறீங்கன்னா வாய்ஸை மட்டுமே கேட்டுருங்க. ஏன்னா வாய்ஸ் வந்து ஒரு மணி நேரம் நாற்பத்தி அஞ்சு நிமிஷம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ரெண்டு மணி நேரமே இல்லை, ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் எயித்து புக்கில் ஆயிரத்தி ஐம்பது கொஷினை அழகாக படிச்சிடும். இல்லை எனக்கு வந்து கேட்குறது அவ்வளோ இதுவாக இல்லை, என்கிட்ட PDF கொடுத்துருங்க, நான் பிடிஎஃப்ல படிச்சுக்கிறேன்னா அதுக்கு இந்த ஒன்லைனர் யூஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இதையும் பார்த்துக்கிட்டு வாய்ஸும் கேட்டுக்கிட்டு புக்கும் படிச்சுக்கிட்டு அப்படின்னா இந்த ஜென்மத்தில் படிச்சு பிடிக்க முடியாது. ஸோ ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டாகவே இருக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த புக் இது வந்து இதை படித்தா ஃபுல் மார்க் வாங்கிடலான்னு நான் சொல்லலை. புக்கில் என்ன இருக்குதோ அதை ஒன்லைனராக மாற்றிருக்கும். இதில் என்ன கொஞ்சம் வித்தியாசம்னா, புக்கில் பாடல்கள் இருக்கும், நீட்டாக ஒரு பக்கத்துக்கு இருக்கும் பாடல். நாங்கள் ஒரு ரெண்டு மூணு வரிகள் மட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ பாடல் வரி மட்டும்தான் கவர் ஆகலை, மீதி புக் பேக்காக இருக்கட்டும், மீதி கலர் பாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே கவர் ஆயிடுது. சரியா? புரியுதா நான் சொல்கிறது? ஏன்னா நீங்கள் அப்புறம் அந்த பாடல் வரியெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லாதீங்க. பாடல் வரியெல்லாம் கொடுத்தேன்னு வச்சிங்களேன் பேஜ் ரொம்ப போயிடும். இதுவே ஷார்ட் தான். உங்களுக்கு பாடல் வரி மட்டும் வேணும்னா நம்ம லாஸ்ட் மினிட் ரிவிஷன் கொடுப்போம்ல நோட்ஸ், அதில் நான் பாடல் வரி கொடுத்துட்றேன். அப்படி இல்லைன்னா புக்கில் படிச்சிங்க, பிடிஎஃபாக புக்கு இருக்குல்ல, புக்கு இருந்தாலும் சரி இல்லை PDF இருந்தாலும் சரி, பாடல் வரி மட்டும் எயித்து புக்கில் அதில் பார்த்துங்க. மீதி எல்லாமே இதில் கவர் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தா உங்களுக்கே புரியும். டவுட்டாக இருக்கிறவங்க ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. ரைட்டுப்பா, போதும் மொக்க போட்டது. இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. பி அதாவது Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும், அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. அதுதான் நம்ம டெஸ்ட்டு நோட்ஸ்லாம் போடுறோம், மறந்துடாதீங்க. அதுக்கு கீழே தான் PDF PDF அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு ஹியர்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் அங்கேயே டைம் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும், அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தமிழை கரெக்டாக கொண்டு போகணும் தான் இந்த ஒரு நாலு நாள் நீங்கள் உங்கள் பிளானே உங்களுக்கு தெரியும். இப்போ சிக்ஸ்த்து புக்குனா நாலு நாள், செவன்த்து புக்குனா நாலு நாள், எட் எயித்து புக்குனா நாலு நாளில் முடிக்கிற மாதிரி தான் Study Plan போட்டு வாய்ஸ் கொடுத்து Online Test கொடுத்து தோ நோட்ஸ் கொடுத்து எல்லாம் கொடுத்துட்டு வரோம். கூடவே வாங்கலேன், படிச்சுட்டு வேலையோடு போங்களேன். ஏங்க சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye brother and sister.